ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வயலில் இன்றைக்கி என்ன வேலைன்னா, ஏற்கனவே மிளகா நட்டுருந்தோம் இல்லையா, அது ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். அங்கே வந்து வெங்காயம் நடம், அந்த பாத்திலெல்லாம் மிஞ்சங்கரையிலலாம் வெங்காயம் சின்ன வெங்காயம் நடலான்னு சொல்லிட்டு சந்தையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. காய வச்சு இப்போ வந்து அந்த பாத்திலலாம் அதை நடுற வேலை எனக்கு. பாருங்கள்,
Yazhini ஒரு குச்சி எடுத்துன்னு வாமா, அங்க போட்டு
ஃபுல்லாக ஒரு நாலு பாத்தி இருக்குது. அந்த நாலு பாத்தியும் நடணும், சைட்லலாம் நடணும்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஒன்றரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தாங்க.
ரெண்டு பக்கம் தானே நடணும்? ஒரே பக்கமா நடவா? ரெண்டு பக்கமும் நடவா?
அது நடலான்னு சொல்லிட்டு நட்டுட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
போன வாரம் தான் மிளகாய் நட்டோம். இப்போ அந்த பாத்தியில் வந்து வெங்காயம் நடலான்னு சொல்லிட்டு வெங்காயம் நட்டோம். நீங்களாம் மிளகா நடும்போதே கூட நடுவீங்களா, இல்லை ஒரு வாரம் கழிச்சு தான் நடுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் இப்படி இருக்கும் இல்லையா, தலையை பூமிக்குள்ளே புதைச்சிட்டு மேலே கொஞ்சம் தெரியுற மாதிரி வச்சோம்னா அது முளைச்சி வந்துடும். நாங்கள் எப்பவுமே சின்ன வெங்காயம் தான் நடுவோம். அதனால தான் இப்போ சின்ன வெங்காயம் நடுறாரு. பெரிய வெங்காயம்லாம் ந நட்டதில்லை இதுவரை. அதான் சின்ன வெங்காயம் நட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி காலை வேலை இதுதான். ரெண்டு பாத்தி இருக்குது. ஏற்கனவே முள்ளங்கி செடியெலாம் பாருங்கள் அப்படியே முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அதெல்லாம் மிளகா நடுறதுக்கு முன்னே, மிளகா நட நடும்போதே முள்ளங்கி செடியெலாம் நட்டுட்டோம். சாரி, மிளகா செடி நட்டுட்டு சாயந்தரம் போயிட்டு இந்த மஞ்சளெல்லாம் முள்ளங்கி செடி நட்டோம். விதை, முள்ளங்கி விதை, பீன்ஸ் விதை, அவரை விதை எல்லா விதையும் நட்டிருக்கோம். பார்ப்போம். தக்காளி விதை தான் விட்டோம். ஆனால் அது சரியாக முளைக்கவே இல்லை. ஒரே ஒரு செடி தான் முளைச்சிது. அதனால் அதையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது இன்னொரு வீடியோவாக போடுறேன், அதை வந்து ந கொத்தி நடுறதுக்காக. ஓகே நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.